வணக்கம். மீண்டும் மற்றொரு Nijakkan நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். செம்மணி அகழ்வு நடவடிக்கைகளின் போது நிபுணத்துவமுடைய சர்வதேச மேற்பார்வையாளர்களை வரவழைக்க வேண்டும் என்று சொல்லி இலங்கை அரசிடம் கோரிக்கை விடுத்திருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்களை சரியான முறையில் ஆராய்ந்தாலே நாட்டில் நடைபெற்ற பலவிதமான சர்வதேச குற்ற செயல்களுக்கான சாட்சியங்கள் வெளிவரும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். செம்மணி மனித புதைகுழியின் நேற்றைய அகழ்வு பணிகளின் போது யாழ்ப்பாணம் சட்டத்தரணிகள் சங்கத்தின் சார்பில் அகழ்வு பணிகளில் முன்னிலையான பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதுதான் அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டும் இருக்கின்றார். அவர் இது தொடர்பில் அங்கு மேலும் தெரிவிக்கையில், செம்மணி மனித புதைகுழி அகழ்வுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. இரண்டு சிறிய பகுதிகளில் அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெற்று அதாவது இடம்பெறுகின்ற போதும் நூற்றுக்கும் மேற்பட்ட எண்பு தொகுதிகள் மீட்கப்படுகின்ற காரணத்தால் இன்னும் அதிக எண்ணிக்கையில் எண்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்படலாம் என்ற சந்தேகம் உள்ளது. மேலும் எண்பு தொகுதியில் அதாவது எண்பு தொகுதிகள் ஆழமாக புதைக்கப்படவும் இல்லை. நிலமட்டத்திலிருந்து ஐம்பது சென்டிமீட்டர் ஆழத்தில் கூட உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றமையை இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய விதமானது பல்வேறு சந்தேகங்களை எழுப்புகின்றது. வயது குறைந்தவர்களுடைய எண்பு தொகுதிகளும் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் செம்மணி மனித புதைக்குழி அடையாளம் காணப்பட்ட பகுதி மயானமாக இருப்பதனால் ஒரு சில முறையாக புதைக்கப்பட்ட எண்பு தொகுதிகளும் கண்டறியப்படலாம். ஆனால் அவற்றை இலகுவாக கண்டறிந்து கொள்ளவும் முடியும். கொக்கு தொடுவாய், மன்னார், மாத்தளை போன்ற இடங்களையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று நான்குகளுக்கு பின்னர் தெற்கிலே சில இடங்களில் கண்டறியப்பட்ட மனித புதைகுழி அகழ்வுடன் சம்பந்தப்பட்ட அனுபவம் உடையவர்கள் இருந்தாலும் கூட மனித புதைகுழியிலிருந்து அகழப்படும் எண்பு தொகுதிகள் பற்றிய பரிசோதனையை செய்வதற்கான நிபுணத்துவம் இலங்கையில இல்லை. உலகில் ஒரு சில பல்கலைக்கழகங்கள்ல மாத்திரமே அந்த தொழில்நுட்பம் இருக்கின்றது. அகழ்ந்தெடுக்கப்படுபவை யாருடைய எச்சங்கள் என்பது அடையாளம் காணப்படுவது மிக முக்கியமானது. அகழப்படும் எண்பு தொகுதிகளை ஆய்வுக்காக வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்புவதற்கு முன்னர் சான்று பொருட்களை எப்படி பாதுகாத்துக் கொள்வது போன்ற நிபுணத்துவங்கள் கூட சர்வதேச நிபுணர்களிடத்தில் இருந்தே பெற வேண்டியவையாக உள்ளன. ஆகவே செம்மணி அகழ்வு நடவடிக்கைகளின் போது நிபுணத்துவமுடைய சர்வதேச மேற்பார்வையாளர்களை வரவழைக்க வேண்டும் என்று இலங்கை அரசிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றோம். இந்த விடயங்களை சரியான முறையில் ஆராய்ந்தாலே நாட்டில் நடைபெற்ற பலவிதமான சர்வதேச குற்ற செயல்களுக்கான சாட்சியங்கள் வெளிவரும். நல்லிணக்கத்தை நோக்கி நகர்கின்றோம் என சொல்கின்ற அரசு இந்த உண்மைகள் வெளிவருவதற்கு ஏற்ற சகல நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும். சர்வதேச குற்ற செயல்களுக்கான சாட்சியங்கள் வெளிவருகின்றன. அரசு நல்லிணக்கத்தை நோக்கி நகர்கின்றோம் என சொல்கின்ற போது எந்த நல்லிணக்கமும் உண்மையின் அடிப்படையிலேயே செய்யப்படலாம். உண்மையை மூடி மறைத்துவிட்டு நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியாது. எனவே செம்மணி மனித புதைகுழி தொடர்பான உண்மையும் வெளிவருவதற்கு சகல நடவடிக்கைகளையும் அரசு செய்து கொடுக்க வேண்டும். அதற்கான அனுமதிகளை கொடுக்க வேண்டும். இதனை பரிசோதிக்க சர்வதேச நிபுணர்களை வரவழைத்து பரிசோதனைக்காக சர்வதேச நிபுணர்களின் கைகளில் ஒப்படைக்கவும் வேண்டும். இதற்கான ஏற்பாடுகளை நாமும் வேறு வீதங்களில் செய்து கொண்டிருக்கின்றோம். சர்வதேச நிபுணர்களை வரவழைத்து அவர்களுடைய கையிலே செம்மணி விடயத்தை ஒப்படைக்க வேண்டும். என்பு தொகுதிகள் பற்றிய பரிசோதனையை மேற்கொண்டு அறிவிக்கும் பொறுப்பு முழுவதும் சுயாதீனமாக செயற்படுகின்ற சர்வதேச நிபுணர்களிடத்தே கையளிக்கப்பட வேண்டும். சர்வதேச நிபுணத்துவத்தை பெறுவதற்கான நகர்வுகளை வேறு வழிகளையும் மேற்கொண்டு வருகின்றோம். வரும் நாள்களில் நீதிமன்றம் ஊடாக ஏதாவது கட்டளைகளை பெறப்பட வேண்டிய தேவை ஏற்படின் அந்த கருமங்களிலும் ஈடுபடுவோம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். தொடர்ச்சியாக செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகளில் சர்வதேச மேற்பார்வை மற்றும் நிபுணர்களின் ஈடுபாட்டை உறுதி செய்யுமாறு சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு அரசாங்கத்தை வலியுறுத்தியிருக்கின்றது. நேற்று வரை குறித்த மனித புதைகுழியிலிருந்து சிறுவர்களின் எண்புக்கூடுகள் உட்பட நூற்று நான்கு மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில இது குறித்து விரிவான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு இந்த அகழ்வினை உண்மை மற்றும் பொறுப்பு குரலுக்கான ஒரு முக்கியமான படியாக விவரித்தும் இருக்கின்றது. எனினும் அது சர்வதேச மனித உரிமைகள் தரநிலைகளுக்கு ஏற்ப, குறிப்பாக மினசோட்டா நெறிமுறைகளுக்கு ஏற்ப நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கின்றது. ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தையும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை ஈடுபடுத்த வேண்டியதன் அவசியத்தையும் விசாரணை முழுவதும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய வேண்டியதன் அவசியத்தையும் இந்த அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கின்றது. செம்மணி மற்றும் மன்னார் போன்ற பிற இடங்களில் முன்னர் தோல்வியுற்ற விசாரணைகளை மேற்கோள் காட்டி மனித புதைகுழிகள் தொடர்பான விடயத்தை முறையாக விசாரிப்பதற்கு ஒரு தேசிய சட்ட மற்றும் நிறுவன கட்டமைப்பு இல்லாததை சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு விமர்சித்திருக்கின்றது. காணாமல் போனவர்கள் அலுவலகத்தின் அரசியல் மயமாக்கல் மற்றும் பயனற்ற தன்மை குறித்தும் அந்த ஆணைக்குழு கவலை தெரிவித்திருக்கின்றது. அதன் சுதந்திரத்தை உறுதிப்படுத்தவும் பாதிக்கப்பட்டவர்களுடன் அர்த்தமுள்ள வகையில் இணைந்து செயற்படவும் அழைப்பு விடுத்தும் இருக்கின்றது. நீதியை உறுதி செய்வதற்காக சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு இலங்கை அரசாங்கத்துக்கு சில பரிந்துரைகளை முன்வைத்தும் இருக்கின்றது. அதில் முதலாவதாக சர்வதேச தடயவியல் மற்றும் மனித உரிமைகள் தரநிலைகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும். இரண்டாவதாக மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகம் மற்றும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் போன்ற அமைப்புகளின் சுயாதீன சர்வதேச தடயவியல் நிபுணர்கள் மற்றும் பார்வையாளர்களை ஈடுபடுத்த வேண்டும். மூன்றாவதாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சட்ட, உளவியல் மற்றும் சமூக பாதுகாப்பு ஆதரவு வழங்கப்பட வேண்டும். நான்காவது அதாவது நான்காவதாக எதிர்கால வழக்குகளுக்கான ஆதாரங்களை பாதுகாத்து ஆவணப்படுத்த வேண்டும். ஐந்தாவதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் குறித்த சட்டத்தை தெளிவான வழிகாட்டுதல்களுடன் முழுமையாக செயல்படுத்த வேண்டும். ஆறாவதாக, அரச அதிகாரிகளால் கடுமையான குற்றங்களை விசாரிக்க சுயாதீனமானதொரு அலுவலகம் உருவாக்கப்பட வேண்டும். ஏழாவதாக, கடந்த கால மற்றும் தற்போதைய அனைத்து மனித புதைகுழி விசாரணைகளின் முடிவுகளை பகிரங்கமாக வெளியிட வேண்டும் என்றும் பரிந்துரைகள் முன்வைத்திருக்கின்றது. இதேவேளை சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு ஐக்கிய நாடுகள் சர்வதேச மனித உரிமைகள் பேரவைக்கு சில பரிந்துரைகளை முன்வைத்தும் இருக்கின்றது. எதிர்வரும் செப்டம்பர் அக்டோபரில் நடைபெற இருக்கும் அதன் அறுபதாவது கூட்டத்தொடரில் செம்மணி புதைகுழி அகழ்வு போன்ற அண்மைய முன்னேற்றங்களை பிரதிபலிக்கும் வகையில் இலங்கை மீதான அதன் தீர்மானத்தை புதுப்பிக்குமாறும் கோரப்பட்டிருக்கின்றது. அத்துடன் தொடர்ச்சியான தண்டனை விலக்கு மற்றும் இலங்கையின் சர்வதேச சட்ட கடமைகளுக்கு இணங்க இலங்கையின் பொறுப்புக்கூறல் திட்டத்திற்கான ஆணைகள் நீடிக்கப்பட வேண்டும் என்றும் பரிந்துரைத்திருக்கின்றது. இதேவேளை செம்மணி விசாரணையை இலங்கை எவ்வாறு கையாளுகின்றது என்பது நிலைமாறுகால நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்கான அதன் உறுதிப்பாட்டின் முக்கிய சோதனையாக இருக்கும் என்று சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு தெரிவித்தும் இருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு உண்மை, நீதி மற்றும் மீண்டும் நிகழாமைக்கான உத்தரவாதங்களை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று சொல்லியும் வலியுறுத்தியிருக்கின்றது. ஆகவே நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்க போன்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.